கடலில் சிக்கிய மீனவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். மீன்வளத்துறை அறிவிப்பையும் மீறி கடலுக்கு சென்று படகு கவிழ்ந்ததால் விபத்தில் சிக்கி தவித்த கடலூர் தைக்கால் தோணித்துறை கிராமத்தைச் சேர்ந்த 6 மீனவர்கள் பத்திரமாக ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். கடலூர் மாவட்டத்தில் வானிலை மைய எச்சரிக்கையை தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என கடலூர் மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் மீன்வளத்துறை எச்சரிக்கையையும் மீறி தைக்கால் தோணித்துறை கிராமத்தைச் சேர்ந்த 6 மீனவர்கள் 2 இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகில் புதன்கிழமை அதிகாலை மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். கடல் மிகுந்த சீற்றத்துடன் இருந்ததால் இவர்கள் சென்ற படகு கடல் சீற்றம் காரணமாக கவிழ்ந்தது. இதில் மணிகண்ணன், தமிழ், சாமிதுரை, மணிமாறன், தினேஷ், சர்க்குணன் ஆகிய 6 மீனவர்கள் லேசான காயமடைந்தனர். இவர்கள் சித்திரப்பேட்டை அருகில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் இறங்குதளத்தில் ஏறி உயிர் தப்பினர். கடல் சீற்றம் அதிகமாக உள்ளதால் அது குறைந்த பின்னரே அவர்கள் கரை திரும்ப உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் மீனவர்கள் உள்ள இடத்தில் கடல் சீற்றம் அதிகமாக உள்ளதால் இரண்டாம் நாளாக அவர்களை மீட்பதில் சிக்கல் ஏற்பட்டது. கடல் கொந்தளிப்பால் படகு மூலம் மீட்க முடியாத சூழ்நிலை இருந்ததால் தொடர்ந்து கப்பல் இறங்கு தளத்தில் சிக்கிய மீனவர்கள் ஒவ்வொருவராக ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு மீனவர்கள் பத்திரமாக கரையில் இறக்கிவிடப்பட்டனர். கடலில் இருந்து கரைக்கு திரும்பிய மீனவர்கள் 6 பேரும் பத்திரமாக திரும்பியதால் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இனி அரசு மீன்வளத்துறை எச்சரிக்கையை உதாசீனப்படுத்த மாட்டோம் என அவர்கள் உறுதி தெரிவித்தனர். எச்சரிக்கையை மீறி கடலுக்குள் செல்ல மாட்டோம் என மீனவர்கள் உறுதியளித்தனர்.
இப்போ நமக்கு இந்த கனமழையும் புயல் எச்சரிக்கை வந்து டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக கடலூர் மாவட்டத்துக்கும் வந்து ஒரு சில நாட்களாக வந்து ஐஎம்டியும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதன் அடிப்படையில் மீன்வளத்துறை மூலமாகவும் மாவட்ட நிர்வாகம் மூலமாகவும் அனைத்து கடலோர கிராமங்களில் மீனவ கிராமங்களிலும் மீனவர்களுக்கும் இந்த மாதிரி கடலுக்கு வந்து செல்லக்கூடாது, கடலுக்கு சென்றிருந்தால் திரும்ப வேண்டும் வந்து என்ற எச்சரிக்கை வந்து விடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் எல்லோரும் வந்து திரும்பினார்கள். நேற்று ஆனால் அதை வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை மீறி வந்து ஒரு 6 பேர் வந்து கடலுக்கு வந்து சென்றிருந்தார்கள். அங்கே சென்று அவங்களோட படகு வந்து டேமேஜ் ஆகி அவங்க வந்து ஒரு தனியார் துறை நிறுவனத்தோட ஜெட்டியில் வந்து சேஃபாக இருந்தாங்க. அவங்க உங்களுக்கு போதிய ஃபுட்டு அவைலபிலிட்டி இருந்துச்சு. இந்த தகவல் தெரிந்தவுடன் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து உடனடியாக அவங்கள வந்து மீட்க வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வந்து அறிவுறுத்தினார்கள். அதன் அடிப்படையில் வந்து தலைமை செயலாளர், வருவாய்த்துறை செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர் அனைவரும் வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டை வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸை வந்து மேற்கொள்ளுமாறு வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து இதை வந்து வெதர் கண்டிஷன்ஸ் அடிப்படையில் வந்து இது வந்து ஹெலிகாப்டர் மூலமாக பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி அந்த 6 ஃபிஷர்மேனும் அந்த தனியார் நிறுவனத்தின் 4 ஸ்டாஃபும் வந்து இப்போ வந்துட்டாங்க. அவங்க கூடயும் பேசணும். எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் இஷ்யூஸ் இல்லைன்னு சொன்னாங்க. திரும்பி இந்த மாதிரி வந்து போக மாட்டோம்னு சொன்னாங்க. நாளைக்கு நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
மாவட்ட நிர்வாகம் சார்பாக வந்து நம்ம வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா வந்து இந்த மாதிரி டிசாஸ்டர் டைமில் இந்த மாதிரி வெதர் கண்டிஷன்ஸ்லாம் வந்து ரஃப்பாக இருக்கிற டைமில் மாவட்டம் நிர்வாகம் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும் அனைவரும். இந்த மாதிரி வந்து மீறி போனால் அது அவங்களோட பாதுகாப்புக்கு தான் அது வந்து ஒரு டேஞ்சராக வந்து அமையக்கூடும். அதனால் வந்து அனைத்து மீனவர்களும் பொதுமக்களும் வந்து மாவட்ட நிர்வாகம் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ண மாதிரி வேண்டுகோள். Thank you.
Samidurai Chandran, Thaikkal தோணித்துறை. 26ஆம் தேதி மோத்தார்த்து முனையில் ஆற்றுல வலை கட்டியிருந்தாங்க. 27ஆம் தேதி காலையில் வலை கலப்புறதுக்கு நாங்கள் போனோம். வலையை போய் பிடிச்ச பிறகு காற்றும் கடலும் அதிகமாக இருந்தது. எங்களை அப்படியே இழுத்துக்கிட்டே போகுது, மோத்தாரத்து உள்ள கடலுக்கு இழுத்துக்கிட்டு போகுது. நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம் வலையை கிளம்பி ஓடிடலான்னு சொல்லிட்டு முடியலைங்க. அதோட நேராக அந்த புறம் போயிடுச்சு. நாங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணி உள்ளே வரலான்னு பார்த்தா ஆயில் பம்பு வந்து ஓட்டை வந்து போச்சுங்க. டீசல் பூரா தன்னேராக போய்கிட்டே இருக்குது. அதோட என்ன பண்ணோம், சரின்ட்டு இந்த லாஞ்சை வந்து நங்கரம் போட்டோம். ஒரு லாஞ்சு நங்கரம், இன்னும் ஒரு லாஞ்சை வந்து அவங்க வந்து தொழில் பண்ணிக்கிட்டு அவங்களும் இதே நிலைமையில் கடலில் அடிச்சுக்கிட்டு போகுது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா கூட்டிட்டோம். சரி துணையாக இருந்தால் தான் நல்லது தெரியுன்ட்டு ஒரு லாஞ்சை நங்கரம் போட்டுவிட்டு இன்னொரு லாஞ்சில் நாங்கள் போனோம். அப்படி ட்ரை பண்ணோம், கரை எப்படியா போயிடலான்னு சொல்லிட்டு எங்களால் முடியல. அந்த லாஞ்சை அடிச்சுக்கிட்டு இதை நகரம் போட்டோம். இன்னொரு லாஞ்சில் நாங்கள் 6 பேரும் ஏறி கடலில் போய்கிட்டே இருக்குது, அடிச்சுக்கிட்டு போகுது, மேலே போகுது. நாங்கள் எப்படி என்ன தப்பிக்க முடியாது, டீசல் இல்லை, ஒன்றும் இல்லை. சரின்ட்டு போய்கிட்டே இருக்குது. ஒரு 2-3 மணி நேரம் போகுதுங்க. கட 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 கடன் போச்சு போச்சு. கப்பல் நெருங்குது, அந்த இது எண்ணெய் கப்பல் நெருங்குது. அங்கே போனதோட சரி இதுக்கு மேலே நம்ம ஸ்டார்ட் பண்ணாக்கா அந்த பாலத்தை பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எது இருந்த டீசல் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணி போய் பாலத்தை பிடிச்சிட்டாங்க. பாலத்தை பிடிச்சி ஃபஸ்ட்டு வருவோம் ஏறினா, அடுத்தது ஏறினா மழுக்கு மழுக்குன்னு இடிச்சுது. இப்போ போட்டு எல்லாம் கட கடன்னு ஏறிட்டோம். போட்டு அங்கேயே உடஞ்சி உள்ளே ஓடி போச்சுங்க. அதோடு அந்த ஐயா அவர்கள் எங்களை எல்லாத்தையும் மேலே ஏற்றி டீயை கொடுத்து சாப்பாடு பருப்பு சாப்பாடை போட்டு எங்களுக்கு ஆவந்து பண்ணி வச்சு ஒரு ரூமை கொடுத்தாங்க. இங்கே இருங்க, காற்று கீற்று ஒன்றும் இல்லைங்க, நல்லா இருந்தது. என்ன நாங்கள் சட்டைக்கிட்டே இல்லாத லேசாக குளிர்ச்சி, அவ்வளோதாங்க. நல்ல சந்தோஷமாக வச்சுருந்தாங்க. இப்போ ஐயா தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் அளித்து எங்களை கவர்ந்து பண்ணி எங்கள் 6 குடும்பத்தையும் கொண்டாந்து ஹெலிகாப்டர் கொடுத்து இங்கே கரையை கொண்டாந்து விட்டாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. முதலமைச்சருக்கு ஐயாவுக்கும் கலெக்டர் ஐயாவுக்கும் எம்ஆர்கே ஐயா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் எங்களுக்கு பொதுவாக நன்றி ஐயா. ரொம்ப thanks. நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க ஐயான்ட்டோம்.
என் பேர் தமிழ்வாணன். ஒரு 3 மணி அளவில் ஹெலிகாப்டர் மூலிமா எங்களை காவந்து பண்ணி இட்டு வந்தாங்க கரைக்கு. ஒரு 3 முறை வந்து ரெண்டு ரெண்டு பேராக மூணு மூணு பேராக ஏற்றிட்டு வந்து கரையை விட்டாங்க. நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக செஞ்சதுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நன்றி.
இல்லை, ரொம்ப கொஞ்சம் உயிருக்கே ரொம்ப ஆபத்து தான். சரி, எப்படியும் ஆளுகளை எப்படியாவது கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நல்ல முறையாக பார்த்து போயிட்டு வந்துட்டோம். இல்லை, வலை போட்டிருந்ததால் அதை போய் எப்படியாவது கிளப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். அந்த டைம் போகிறப்ப கடல் ரஃப்பாக இல்லை. பிறகு அது ரஃப்பாகவும் சரி நம்ம அந்த பக்கம் போனால் ஏதாவது யார் உயிராவது போயிட போகுது சொல்லிட்டு தான் இங்கே வந்து நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டோம். அந்த பக்கம் ரொம்ப கடல் ரொம்ப ரஃப்பாக இருக்கிறதால ஒன்றும் பண்ண முடியாத ஒரு போட்டை போட்டு ஒரு போட்டில் ஏறி வந்தோம். ஏறி வந்து இங்கே வந்து இப்படியே வந்து சேர்ந்துட்டோம். இங்கே வந்து நாங்கள் ஊருக்கு தகவல் கொடுத்தோம். ஊருக்கு தகவல் கொடுத்தோம். அப்புறம் எங்கள் நிர்வாகம், ஊர் நிர்வாகம் எல்லாம் ஸ்டெப் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி சரி பண்ணாங்க. இல்லை, நாங்கள் வந்து நாங்களாக அது வந்து தான் அந்த கப்பலில் ஒரு கப்பல் சித்திரப்பட்டினன்ற ஏரியாவில் ஒரு கப்பலில் வந்து ஏறி அதில் ஏறி பார்த்து அவங்க தான் எங்களை பார்த்து எல்லாம் காவந்து பண்ணி எல்லாம் சரி பண்ணாங்க. இன்னைக்கு
எப்படி வந்தீங்க?
அந்த ஹெலிகாப்டர் மூலிமா தான் இன்றைக்கி ஒரு 2 மணி 2:30 மணி அளவில் எல்லாம் சாப்பிட்டு உக்காந்துருந்தோம். அது இந்த இப்போ முதலமைச்சர் ஐயா மூலிமா அந்த இது ஃப்ளைட்டு வந்து ஹெலிகாப்டர் வந்து ஏற்றிட்டு வந்தாங்க. ஒரு 3 முறை வந்து.
காலையில் நாங்கள் வலையை விட்டுருந்தோம். அந்த வலையை எடுக்கிறதுக்காக போகல, வலையை எடுக்கக்குள்ள அந்த தண்ணியோட வேகம் அதிகமாகக்குள்ள நாங்கள் அப்படியே அலையோட மேலே போயிட்டோம். ரிட்டன் வரக்குள்ளே எங்களால் என்னமாச்சுன்னா அலை பெருசாகக்குள்ள எங்களால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு இதாகி போச்சு. அப்படி இருந்தாலும் நாங்கள் இன்னொரு போட்டு இருந்தாங்களா, அவங்க வச்சிருந்த இன்ஜின் பெரிய இன்ஜின், அதில் ட்ரை பண்ணி பார்த்தோம். 2 தடவை ட்ரை பண்ணி பார்க்கக்குள்ள அந்த இன்ஜினோட ஓஸ் என்னமாச்சுன்னா கட்டாகி போச்சு. அதுலேயும் முடியாதுன்னு சொன்னால் நாங்கள் பழைய போட்டு வச்சுருந்தோம்ல, அதில் டீசல் கிடையாது. எப்படின்னா அடிச்சுட்டு அப்படியே வந்து கீழே இந்த கட்டடத்தை பார்த்தோடனே அந்த கட்டடத்தை பார்த்தா அதுலனாச்சும் ஏறி நம்ம உயிர் தப்பிச்சிக்கலாம், கரையை போனால் நம்மளால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கட்டடத்துக்கு எடுத்தோடனே அந்த டீசலை வச்சு நாங்கள் ஒரு ஒரு ஆளாக ஏறிட்டோம். அந்த கட்டடத்தில் ஏறி முடிஞ்சோடனே அந்த போட்டு ரெண்டாக புட்டுன்னு உள்ளே ஓடி போச்சு. அங்கே போனோடனே என்னமாச்சுன்னா அந்த செக்யூரிட்டிலாம் வச்சுருந்தாங்கல்ல, அவங்களே மாத கடைசி போல் அவங்களுக்கு வச்சு இந்த சாப்பாடை எங்களுக்கு ஷேர் பண்ணாங்க. அப்புறம் இங்கே உள்ள மீடியாக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி இதை பண்ணி தமிழக அரசு ஸ்டெப் எடுத்து எங்களை அந்த ஹெலிகாப்டர் மூலியமாக எங்களை காப்பாற்றினாங்க. தமிழக அரசுக்கு நன்றி.